அது ஒரு பிரபலமான அணு ஆய்வகம். அங்கே விஞ்ஞானிகள் ஆய்வு செய்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு அணுவை கட்டுப்படுத்துறதுக்கு ஒரு பெரிய இயந்திரத்தில் வேலை செய்து கொண்டிருக்கிறார் பிரதான விஞ்ஞானி. இந்த இலத்திரன் கட்டுப்பாட்டில் இருக்க வேணும். இதை தவறவிட்டால் அதனுடைய விளைவுகள் சின்ன நேரத்தில் பாரதூரமான விளைவுகளை ஏற்படுத்தும். இவர்கள் இப்படி சொல்லி கொண்டிருக்கும் போதே அணு திடீரென்று இயந்திரத்திலிருந்து தப்பிக்குது. அது காற்றில் சுற்றி எங்கேயோ ஓடத் தொடங்குது. அந்த ஆய்வகத்திலிருந்து இலத்திரன் வெளியேறுது. அது சுற்றி அதிர்வலைகளை ஏற்படுத்தி கொண்டு போகுது. ஒரு இலத்திரன் ஒரு இடத்துல அமைதியாக இருக்காது. அது தன்னுடைய சக்தியால் எல்லாவற்றையும் பாதிக்குது. இதனுடைய விளைவுகளாக ஒரு மேசை விளக்கு வெடிக்குது. ஒரு விஞ்ஞானியனுடைய தலைமுடி நிலைமின்னேற்றத்தால் காற்றில் பறக்குது. இப்போ இது வேகமாக நகர்றதால சுற்றியுள்ள அணுக்களும் அதை பின்தொடருது. இப்போத்தான் சிக்கலான விஷயம் ஒன்று நடக்குது. மற்ற அணுக்களும் இதால் பாதிக்கப்படுது. வெப்பம், வெடித்தல் செயல்முறை எல்லாமே கூடுது. ஆய்வக கணனி திரைகள் மின்னோட்டம் அதிகரித்து வெடிக்குது. ஆய்வகத்தில் அவசர நிலை அறிவிப்பு வெளியிடப்படுது. அவசர நிலை, அணு கட்டுப்பாட்டை மீறியது. தப்பிய இலத்திரன் மற்ற அணுக்களுடன் பேசுது. நான் எப்பவுமே சுற்றியோட ஓடிக்கொண்டிருக்கிற ஆள் தானே, என் வேலையே அதுதானே, நீங்கள் என்ன சுற்றி இருப்பீங்களா இல்லையா? அந்த இலத்திரன் மற்ற அணுக்களை தூண்டுது. அதனால் மற்ற அணுக்களும் ஒரு பந்தாக சுற்றி அதிர்வடைய வழிக்கிடுது. இறுதியாக விஞ்ஞானிகள் நிலைமையை புரிந்து கொண்டு அந்த அணுவை மீண்டும் இயந்திரத்தின் கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வருகின்றன. ஆகவே விஞ்ஞானத்தில் ஒவ்வொரு அணுக்களும் அதனுடைய இடத்திலேயும் நோக்கத்திலேயும் சரியாக இருக்கும் பொழுது, எல்லாமே அதனுடைய ஒழுங்கில் இருக்கும்போது விஞ்ஞானம்ன்றது அழகாக வேலை செய்யும். ஆனால் அதை மீறினால் இந்த வீடியோ கல்வி மற்றும் நகைச்சுவைக்காக மட்டும்தான் உருவாக்கப்பட்டது, உண்மையல்ல.